நேற்று மே 18, அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவு தினம். இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 30 வருட யுத்தம் நிறைவடைந்த ஒரு நாள் தான் 2009 மே மாதம் 18ஆம் திகதி. அந்த திகதியில படுகொலை செய்யப்பட்ட, அதாவது இலங்கை அரசாங்கத்தால இலங்கை இராணுவத்தால படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி தமிழர்களை நாங்கள் அனுஷ்டிக்கிற, அவர்களை வணங்குகிற அல்லது நினைவு கூறுற ஒரு நாளாக தான் இந்த மே 18 உலகத்துல பரந்து வாழ்கிற எல்லா தமிழர்களும் நாங்கள் ஒரு நாளில கடைபிடிச்சு கொண்டு வரோம். அப்படிப்பட்ட நினைவு தினம்தான் நேற்று இடம்பெற்றது. அப்ப அந்த நினைவு தினத்தை ஒட்டி இடம்பெற்றிருக்கக்கூடிய சர்ச்சை, ஒவ்வொரு நாடுகளுமே இந்த மே 18 ஆதரிக்க வழிகிட்டு இருக்குது. இவ்வளவு காலமுமே ஒரு புள்ளியில நின்று எங்களுக்கு canada உதவி செய்து வந்தாலும் இப்ப அதை தொடர்ந்து எல்லா நாடுகளுமே எங்களை ஆதரிக்க வழிகிட்டது. குறிப்பாக அமெரிக்கா, பிரித்தானியா, france, ஜேர்மன், swiss போன்ற நாடுகள் நேற்று இந்த மே 18 அவர்களுடைய நாடுகள்ல கடைபிடிச்சிருக்கிறார்கள், அதாவது அனுஷ்டிச்சிருக்கிறார்கள். ஆக அப்படி இருக்க நேற்று ஜஸ்டின் ட்ரூடோ, அதாவது கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அது இன்றைக்கு இலங்கையில பூதாகரமா வெடிச்சு அதற்கு எதிர் அறிக்கை இலங்கையினுடைய அலி சப்ரி விட்டிருக்கிறார். இது சார்ந்து நடந்த விடயங்களை தான் இன்றைய காணொலியில விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்ப என்ன விஷயம் என்று சொன்னா, நேற்று மே 18, அதாவது முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் இறந்திருக்கக்கூடிய உறவுகளை நேற்று வடக்கு கிழக்கு மக்கள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டித்திருந்தவர்கள். அதிலும் குறிப்பா இந்த முள்ளிவாய்க்கால் மண், அதாவது இறுதி யுத்தம் இடம்பெற்றதாக கூறப்படுகிற அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் அதற்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இடத்துல இந்த மே 18 நிகழ்வு இடம்பெற்றது. அப்ப அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாடுகளையும் இடம்பெற்றது. குறிப்பாக canada வில் உணர்ச்சி பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. அப்ப அதை தொடர்ந்து கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு அறிக்கை ஒன்று வர்றார். எப்படி என்று சொன்னா, இலங்கையில் கால் நூற்றாண்டு காலம் நீடித்த ஆயுத போர் 15 வருடங்களுக்கு முன் முடிவுக்கு வந்தது. முள்ளிவாய்க்கால் படுகொலை உட்பட்டவற்றில் 10,000 தமிழர்கள் அவலமாக உயிரிழந்தார்கள். இன்று வரை மேலும் பலர் காணாமல் போயோ காயமடைந்தோ அல்லது வேறு நாடுகளுக்கு கடத்தப்பட்டோ உள்ளார்கள். அர்த்தமற்ற இந்த வன்முறையால் ஏற்பட்டிருக்கும் நீண்ட வலியுடன் வாழும் பாதிக்கப்பட்டவர்கள், தப்பி பிழைத்தவர்கள் மற்றும் அனைவரது அன்புக்குரியவர்களை நாம் இன்று கௌரவிக்கிறோம். 2 வருடங்களுக்கு முன்பு கனேடிய நாடாளுமன்றம் மே 18ஆம் திகதியை tamil இனப்படுகொலை நினைவேந்தல் நாளாக ஒருமனதாக அங்கீகரித்தது. போரின் போது புரியப்பட்ட குற்றங்களுக்கும் இலங்கையில் அனைவரும் எதிர்கொண்ட துன்பங்களுக்கு நீதி கிடைப்பதற்கும் பொறுப்பு கூறுவதற்கும் நாம் எப்போதும் குரல் கொடுப்போம். முன்னாள் இலங்கை அதிகாரிகள் 4 பேர் மீது ஆயுத போரின் போது அவர்கள் இலங்கையில் புரிந்த மனித உரிமை மீறல்களுக்காக 2023ஆம் ஆண்டு நாம் தடைகளை விதித்தோம். இலங்கை மனித உரிமைகளுக்கு canada பலமாக குரல் கொடுக்கிறது. இலங்கையில் அதிகமாக மீளிணக்கம், நிதி, பொறுப்பு கூறல், மனித உரிமைகள் ஆகியவற்றை கோரி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் 2022ஆம் ஆண்டு அக்டோபரில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு எமது சர்வதேச பங்காளிகளுடன் இணைந்து செயற்பட்டு வருகிறோம். நீடித்திருக்கும் அமைதியை கட்டியெழுப்ப தேவையான அடிப்படை அம்சங்களான மதம், நம்பிக்கை, பன்மையியல் ஆகியவற்றின் சுதந்திரத்தை மதித்து நடக்குமாறு இலங்கை அரசை நாம் தொடர்ந்து கோருகிறோம். சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாத மனித உரிமைகள், நீதி, பொறுப்புக்கூறல் ஆகியவற்றுக்காக குரல் கொடுக்க வேண்டியது எமது கூட்டு பொறுப்பு இந்நாளில் எமக்கு நினைவுபடுத்துகிறது.
உலகெங்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான பணியை canada ஒருபோதும் நிறுத்த மாட்டாது. இலங்கையில் ஆயுத போரின் போது பாதிக்கப்பட்டவர்களை கௌரவிப்பதற்கு இணையுமாறு கனேடிய அரசின் சார்பில் நான் அனைத்து கனேடியர்களையும் அழைத்து நிற்கிறேன். இப்படி கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ நேற்று ஒரு அறிக்கை வர்றார். அப்ப இந்த அறிக்கையை தொடர்ந்து இலங்கையில பல சர்ச்சையான விடயங்கள் இடம்பெற்றது. அப்ப என்னன்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடியவர்கள் கனேடிய பிரதமர் வந்து எங்களுக்கு எதிராக தான் இருக்கிறார். என்னன்னு சொன்னா எல்லா நிலைப்பாட்டிலையுமே canada வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக இருக்குது. எதிராக என்று சொன்னா canada தன் நியாயப்பாட்டில உண்மைகளுக்கு சாதகமாக நிற்கிறதால இலங்கை தனக்கு எதிராக நிற்கிறதாக ஒரு உருவகிச்சு கொள்ளுது. எப்படின்னு சொன்னா முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அவர்கள் அனுஷ்டிச்சதா இருக்கட்டும், இல்ல இதுக்கு முன்னுக்கு முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிய canada வில் இருக்கக்கூடிய பிரம்டன் மாநகர சபையில நிறுவனத்துக்கான அனுமதியை வழங்கினதாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே canada வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக நிற்கிறதால இலங்கை அரசாங்கம் தங்களுக்கு எதிரானவர் canada என்று சொல்லி ஒரு பிம்பத்தை தோற்றுவித்திருக்கு. அதிலும் குறிப்பா சொல்ல போனா இந்த அலி சப்ரி எப்பெல்லாம் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிக்கைகளை tamil மக்களுக்கு ஆதரவாக விடுறாரோ அப்பெல்லாம் இவர் கிளம்பி வந்து ஒரு புது அறிக்கையை அவருக்கு எதிராக விடுவார். அப்படித்தான் இந்த முறையும் ஒரு அறிக்கை விட்டிருக்கார். எப்படி என்று சொன்னா கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு புது குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார் என்று சொல்லியும், அவர் எப்ப என்னத்தை பற்றி கதைக்கிறார் என்று சொல்லி தெரியாம இருக்கு என்று சொல்லியும், இந்த அறிக்கையை இலங்கை அரசாங்கம் முற்று முழுதா நிராகரிக்குது என்று சொல்லியும் இன்றைக்கு விடிய கனடிய அது எங்கட அலி சப்ரி ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். ஆக இப்படி இருக்கிற சூழலில் தான் நேற்று இந்த பல்கலைக்கழக விடயங்களும் அதற்கு எதிராக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செனட்டர் ஒரு அறிக்கை விட்டதும் பிரபல்யமாயிருக்கு. எப்படி என்று சொன்னா நேற்று மட்டக்களப்பு கேம்பஸ்ல இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. அதாவது அங்க அவர்கள் வந்து பல்கலைக்கழக மாணவர்கள் தங்களோட உறவுகளை நினைவு கூர்றதுக்காக அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சொல்லி ஒரு கஞ்சியை காய்ச்சி அந்த கஞ்சியை அங்க போற வாரர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தவர்கள். அதாவது அந்த நினைவு தினத்தை அனுஷ்டிக்கிற முகாமா. அப்ப இதுக்கு போலீசார் வந்து தடை உத்தரவு போட்டு நீங்கள் அப்படி செய்ய இயலாது என்று சொல்லி ஒரு வார்த்தை பிரயோகம் மட்டும் இல்லாம அங்க என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, நீங்கள் கன பேர் அந்த காணொளி பார்த்திருப்பீங்க. என்ன நடந்ததுன்னு சொன்னா அங்க இருக்கிற எல்லாத்தையும் தட்டி விழுத்தி எல்லாத்தையும் இது செய்து மாணவர்களை அச்சுறுத்தி அவர்கள் அங்கே இருந்து அனுப்பியிருக்கிறவர்கள். உண்மையிலேயே மிக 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 கேவலமான ஒரு விடயம் நேற்று இடம்பெற்றிருந்தது.
மேற்கொண்டு இப்படி நாங்கள் ஒரு சாதாரண முறையில் எங்களோட உரிமையை வந்து நாங்கள் இழக்கக்கூடிய எங்களோட உணர்வை வந்து வெளிப்படுத்துறதுக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லாமல் இருக்கு. நாங்கள் வந்து வேறு எதையுமே வந்து எந்த வித ஒரு சட்டவிரோதமான செயலையோ எல்லாத்தையும் நாங்கள் ஒரு நீதிமன்றத்துக்கு எதிரான செயலையோ இல்லை நாட்டுக்கு எதிரான செயலையோ நாங்கள் வந்து செய்யலை. எங்களுடைய மக்களுக்காக எங்களை இழந்த மக்களுக்கான ஒரு உணர்வு அஞ்சலியை வந்து செலுத்துறோம். அஞ்சலியை வந்து செலுத்த இல்லாமல் இருக்கு.
ஆக இதுக்கு ஒரு கண்டன அறிக்கை யார் விட்டிருக்கிறன்னு சொன்னா அமெரிக்க செனட்டர் ஒரு கண்டன அறிக்கை விட்டிருக்கிறார். இப்படியான நிகழ்வுகளை வந்து இலங்கை police அதாவது நிப்பாட்டணும் என்று சொல்லியும் இப்படியானவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் என்று சொல்லியும் அமெரிக்காவிலிருந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக ஒரு குரல் வந்திருக்கு. அதே போல பிரித்தானியாவில் கோலாகலமாக இடம்பெற்றிருக்குது, france, swiss போன்ற நாடுகள்ல மிக கோலாகலமாக இடம்பெற்றிருக்குது. அப்ப இது இப்படியெல்லாம் இருக்க இலங்கையில மட்டும் ஏன் இப்படி தடை உத்தரவுகள், ஏன் இப்படியான நிலைமைகள் இடம்பெறுது என்று சொல்லி ஒரு புறம் பார்க்க, இன்னும் ஒரு புறம் என்ன விடயம் சொல்லுதுன்னு சொன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னுக்கு மூதூர்ல அந்த கஞ்சி காய்ச்சி கொண்டிருந்த, அதாவது முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சொல்லப்படுகிற அந்த கஞ்சி காய்ச்சி கொண்டிருந்த ஒரு தாயை மகளையும் arrest பண்ணின விடயங்கள் மிக பூதாகரமாக வெடிச்சு, அதற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய சட்ட நடவடிக்கைகள் எல்லாம் போன இடத்துல இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு கருத்து வர்றார். என்னன்னு சொன்னா, இறுதி யுத்தத்துல உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்றதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை, அது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய விருப்பம். அப்படிப்பட்ட உறவுகளை நினைவு கூர்றத police நீங்கள் ஏன் தடுக்கிறீர்கள் என்று சொல்லி இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தார். அப்ப இதை தொடர்ந்து ஒரு நம்பிக்கை இருந்தது, ஓகே எந்த விதமான தடைகளும் வராது. ஏனென்று சொன்னா இலங்கையினுடைய ஜனாதிபதி அவரே ஒரு கருத்து விட்டிருக்கிறார், தடுக்கிறதுக்கான உரிமை யாருக்கும் இல்லை என்று சொல்லி, police நீங்கள் ஏன் தடுக்கிறீர்கள் என்று சொல்லியும் அவர் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அப்ப இதற்கு பிறகு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் கூட நேற்று பல விடயங்கள் அரங்கேறியிருந்தது. உலகத்திலேயே முதல் முறையா தமிழீழ தேசிய தலைவருக்கு அகவணக்கம், அதாவது வீர வணக்க நிகழ்வு இடம்பெற்றிருக்கு. எங்க என்று சொன்னா denmark ல அவருடைய அண்ணன், அதாவது வேலுப்பிள்ளை மனோகரன் இந்த நினைவு வணக்கத்தை செஞ்சிருக்கிறார். ஏன் என்று சொன்னா இப்ப 15 ஆண்டுகளை கடந்திருக்கிறோம். இந்த 15 ஆண்டுகளுக்குள்ள தமிழீழ தேசிய தலைவரை வச்சு எத்தனையோ நிதி மோசடிகள் இடம்பெற்றுக் கொண்டு வாரதால தான் இப்படியான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லியும், தமிழீழ தேசிய தலைவர் அவர் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பங்கள் எதுவுமே உயிரோட இல்லை என்று சொல்லி தான் உறுதியளிக்கிறேன் என்று சொல்லி உரிமையாக இருக்கக்கூடிய தமிழீழ தேசிய தலைவருடைய அண்ணன் வேலுப்பிள்ளை மனோகரன் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அந்த அறிக்கையோடு தொடர்ந்து நேற்று அவருடைய நினைவு தினமும் அங்கு இடம்பெற்றிருக்கு. அதாவது உலகத்திலேயே முதல் முறையா நேற்று தமிழீழ தேசிய தலைவருக்கு வீர வணக்க நிகழ்வு செஞ்சாச்சு. ஆக இப்படியெல்லாம் இருக்க நேற்று இன்னும் ஒரு புது வீர வணக்கமும் இடம்பெற்றது. யாருக்கு என்று சொன்னா தமிழீழ தேசிய தலைவரோட பயணிச்சிருக்கக்கூடிய திரு பொட்டம்மான் அவர்களுக்கும் தமிழீழ புலனாய்வு பிரிவினரால தாங்கள் வந்து அவர் உயிரோட இல்லை என்றதை உறுதிப்படுத்துறோம் என்று சொல்லி, ஏன்னு சொன்னா இவ்வளவு காலமும் தமிழீழ தேசிய தலைவரை தாண்டி இன்னும் ஒருவர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி ஒரு கருத்துகள் வந்து கொண்டிருந்தது. அது யார் என்று சொன்னா பொட்டம்மான். சோ பொட்டம்மானும் உயிரோட இல்ல, இது வந்து பொட்டம்மான் உயிரோட இருக்கிறார் என்று சொல்றது வந்து வதந்தியான தகவல் என்று சொல்லியும், அவர் உயிரோட இல்லை என்றதை தமிழீழ புலனாய்வு பிரிவினர் என்ற அடிப்படையில நாங்கள் உறுதி செய்கிறோம் என்று சொல்லி தமிழீழ புலனாய்வு பிரிவினர் நேற்று புலம்பெயர் தேசத்துல பொட்டம்மானுக்கும் அகவணக்கம் செலுத்தியிருக்கிறார்கள். ஆக இப்படியெல்லாம் அங்க அமைதியான முறையில நடந்திருக்குது. ஆனா இலங்கையில அதே கொடுமைகள், அதே அடக்குமுறைகள், அதே அத்துமுறைகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்குது. நீங்கள் அந்த கனபேர் அந்த காணொளி, அதாவது பல்கலைக்கழக காணொலியை பார்த்திருப்பீர்கள். எவ்வளவு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருப்பார்கள் அந்த பல்கலைக்கழக மாணவர்கள் என்று சொல்லி. ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய உறவுகளை அங்க நினைவு கூர்ந்திருக்கிறார்கள். இங்கே தடை செய்யப்பட்ட இயக்கத்தையோ அதையோ இதுவோ அது சார்ந்து எதுவுமே செய்யலை. அங்க அவர்கள் சார்ந்து இறந்திருக்கக்கூடிய அக்கா, அண்ணா, மாமன், மச்சான், சித்தப்பன், பெரியப்பன் என்று சொல்லி அவர்கள் சார்ந்து இறுதி யுத்தத்தில் இறந்திருக்கக்கூடிய உறவுகளை நினைவு கூர்ந்ததுக்கு நேற்று இப்படியான ஒரு வேலை நடந்திருக்குது. அப்ப இது சார்ந்து tamil தேசிய பரப்ப அவதானிச்சு கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்ற வகையில உங்கள்ட்ட இருந்து கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். இந்த tamil தேசிய நினைவு நாள் இவர்கள் செய்வது, அதாவது இலங்கை இராணுவம் போலீசார் செய்வது எப்படியான ஒரு வரைமுறைகளை நாங்கள் அடக்கலாம் என்றதை சார்ந்தையும், இனிவரும் காலத்துல இவர்களுக்கு இப்படி நினைவு நாளுக்கு இவர்கள் அனுமதி அளிப்பார்களா அல்ல அதை தாண்டியான அடக்குமுறை தொடருமா என்றதை கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் ஒரு பிரியோசனமான வீடியோட அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.